சென்னை நீலாங்கரையில் பிறந்து 43 நாட்களேயான பெண் குழந்தையை 2வது மாடியில் இருந்து வீசிக்கொன்ற கொடூர தாய் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், இந்த சம்பவத்தின் முழு பின்னணியும் பதிவு பண்ணுங்க.
சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரை அடுத்த அனுமன் காலனி பகுதியை சேர்ந்தவர் அருண் மற்றும் அவரது மனைவி கார்த்தி. இவர்களுக்கு திருமணமாகி 3 வருடம் ஆன நிலையில கடந்த ஏப்ரல் மாதம் இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்துள்ளது. இந்த இரட்டை பெண் குழந்தைகள் தொடர்ச்சியாக வீட்டிலேயே அழுது கொண்டு இருந்ததால அவரது தாய் பாரதிக்கு இந்த குழந்தையை வளர்க்க முடியாமல் தொடர்ச்சியாக தூக்கமின்றி மன உளைச்சலில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில கடந்த நேற்று முன்தினம் அவரது குழந்தையை காணவில்லை என, திடீரென ஒரு பெண் குழந்தையை காணவில்லை என அவரது உறவினர்களுக்கு அந்த பாரதி என்பவர் தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பேர்ல இது குறித்து நீலாங்கரை போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய இடத்தை சிசிடிவி காட்சிகள் மற்றும் பல்வேறு இடங்கள்ல தேடிய நிலையில அங்கிருக்கக்கூடிய அருகிலேயே ஒரு முட்புதர்ல கட்டப்பையில சுற்றிய நிலையில அந்த பெண் குழந்தை இறந்த நிலையில கிடந்துள்ளது. உடனடியாக இது குறித்து சந்தேகம் அடைந்த போலீசார் அவரது தாய் பாரதியிடம் விசாரிக்கும் போது பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக பெண் குழந்தையை வளர்க்க முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும், இதனால ஒரு குழந்தையை அவர் கட்டப்பையில் சுற்றி மேலே மாடியிலிருந்து தூக்கி வீசி கொலை செய்திருப்பதும் விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து இந்த அவரது தாய் பாரதியை தற்போது கைது செய்து நீலாங்கரை போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெற்று 42 ஆட்களே ஆன இந்த பெண் குழந்தையை கொலை செய்துள்ள சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி சாலமன் உங்களுடைய தகவல்களுக்கு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.